வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜூலை 4th week market எப்படி இருக்கும். Nifty வந்து 25,000க்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதுக்கப்புறமா வந்து Reliance, ICICI bank, HDFC bank earnings report கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது, வார வாரத்தில் இருக்கிற important event, news, earnings report என்னென்ன இருக்குது, ஸ்ட்ராங் சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ ஃபோர்த் வீக் பார்க்கறதுக்கு முன்னாடி தேர்ட் வீக் என்னாச்சு? ஏன்னா தேர்ட் வீக் வந்த நெகட்டிவ் நியூஸ் அப்படி வர வாரத்துலேயே வந்து கண்டினியூவாக இருக்குது போது, பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இதுவரையும் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவிலேருந்து வந்தது CPI inflation, consumer price index data. இந்த Inflation வந்து இந்த 2019 இல்லாத அளவுக்கு வந்திருக்குது. அதாவது 2.1% வந்திருக்குது. இது வந்து ஒரு லோவஸ்ட் லெவல் வந்திருக்குது. அதுக்கடுத்து வந்து WP Inflation வந்திருக்குது, ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்திருக்குது. WP Inflation வந்து பார்க்கும்போது -0.13%, ப்ரீவியஸ் மந்த் வந்து பார்க்கும்போது 0.39%. ஸோ ஒரு பெட்டரான consumer price index data WP inflation வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவில் மான்சூன் வந்து எபோவ் நார்மலுக்கு மேலே வந்திருக்குது அப்படின்னு IMD வந்து ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் பாசிட்டிவ் நியூஸ் நம்ம இந்தியாவிலேருந்து. குளோபல் லெவலில் எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸும் வர கிடையாது. பட் குளோபல் லெவலில் வந்து Market ஆல் டைம் ஹையில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவிலேருந்து வந்து பார்க்கும்போது ட்ரேட் டீல் வந்து இதுவரையும் சைன் ஆக கிடையாது. டொனால்டு ட்ரம்ப், அதாவது டேரிஃப் ட்ரம்ப்பே சொல்கிறாரு, இந்தியா கூட நாங்கள் வந்து வெரி க்ளோஸில் இருக்கிறோம் டீல் வந்து சைன் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறாரு. நம்ம காமர்ஸ் மினிஸ்ட்ரியும் வந்து பார்க்கும்போது 5th round வரையும் பேச்சுவார்த்தை போயிடுச்சு. பட் இதுவரையும் வந்து அஃபீஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சண்டே மார்னிங் 10 o'clock வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுவரையும் எந்த ஒரு அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வர கிடையாது. ஸோ இந்த ட்ரேட் டீல் வந்து டிலே ஆகிட்டு இருக்குது. குளோபல் லெவலில் எல்லா கண்ட்ரிக்குமே வந்து ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. பட் நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இன்னும் அது வரையும் ஃபைனல் பண்ண கிடையாது. அதுக்கடுத்து வந்து கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ரொம்ப வீக்காக வந்துட்டு இருக்குது. TCS, HCL Tech, Tech Mahindra, Axis Bank இவங்க இந்த Nifty 50யில் வந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இதுவரையும் எந்த ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் பெட்டராக வரல, except ICICI bank and HDFC bank. இது என்னங்கிறது நான் லேட்டர் நான் சொல்கிறேன். ஸோ கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி வந்து எஃப்ஐஸ் வந்து கண்டினியூவாக செல் பண்ணுறாங்க. அதாவது பாய்சன் கிடைச்சாவே பாயாசம் மாதிரி சாப்பிடுவாங்க எஃப்ஐஸு. இப்போ வந்து பாயாசமே கிடச்சிருக்குது. அதாவது கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டே வந்து வீக்காக வந்திருக்கிறதுனால இவங்க வந்து இன்னமும் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எஃப்ஐஸு. அதுக்கடுத்து வந்து டேரிஃப், குளோபல் லெவலில் வந்து டேரிஃப் வந்து ஒரு நாளைக்கு ஒவ்வொரு டேரிஃபுங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. ஆகஸ்ட் 1 அன்னைக்கு வந்து எல்லா டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிறாரு. பட் ஆகஸ்ட் 1 வீக் இருக்கும்போது இல்லை நான் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேங்கிற மாதிரி அது குண்டை தூக்கி போடுறாரா என்னங்கிறது தெரியல. ஸோ டேரிஃபுங்கிறது ஒவ்வொரு கண்ட்ரிங்களுக்கும் வந்து டேரிஃப் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸ் வந்து அடிஷ்னல் 10% டேரிஃப், இது எல்லாமே வந்து ஆன்கோயிங்கில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கிற சிபிஐ Inflation. அங்கே சிபிஐ Inflation வந்து பார்க்கும்போது 2.7% வந்துருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2.6% தான். ஸோ எக்ஸ்பெக்டேஷனை வந்து அதிகமான Inflation வந்துருக்குது. இப்போ as of now coming 31st ஃபெட்டோட event இருக்குது. அதில் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்கங்கிறது ஃபோர்காஸ்ட் இருக்குது. அதை கட் பண்ணி தான் ஆகுவாங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா டேரிஃப் ட்ரம்ப் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா 300 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ அங்கே வந்து 4.5% இருக்குது. ஸோ அவர் வந்து 3% ரேட் கட் பண்ணணும்னு சொல்கிறாரு. பட் இவங்களுடைய ஃபோர்காஸ்ட் வந்து 0.25% ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ். இதே நியூஸ் தான் வந்து வர வாரத்துலேயும் வந்து நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ நம்ம Market லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex என்ன ஆயிருக்குதுன்னா 742 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.9% 81,757 செட்டில் ஆயிருக்குது. Nifty 181 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.72% 24,968 செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் லார்ஜ் கேப் 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 1% to 1.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஏறி இருக்குது அப்படின்னு நான் லேட்டர் சொல்கிறேன். அதுக்கடுத்தா வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது bank Nifty and technology IT capital goods 1% to 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பாசிட்டிவாக இருந்த செக்டார் என்ன அப்படின்னா ரியாலிட்டி இண்டெக்ஸ் ஆல்மோஸ்ட் 3.7% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து ஆட்டோ இண்டெக்ஸ் 1.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 6,671 கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 9,490 கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த ஜூலை மந்த்தை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 16,955 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 21,900 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஸ் நான் ஸ்டாப் செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க. ஓகே, இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். இப்போ வர வாரத்தை பொறுத்தவரை ஈவெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டே எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. டியூஸ்டே வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது ஈவினிங் 6 o'clock. நான் சொல்கிற டைம் எல்லாமே வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்.
தேர்ஸ்டே வந்து பார்க்கும்போது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது 2.15%, இப்போவும் வந்து 2.15% தான் ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. இந்த ரெண்டு ஈவெண்ட் தான் வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரை வர வாரம் மண்டே அன்னைக்கு அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, ஜொமோட்டோ, டியூஸ்டே வந்து டிக்சன், கோல்பால், அதான் கோல்கேட் பாமோலிவ், பேடிஎம் இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. Wednesday Infosys, Tata Consumer, Doctor Reddy, Bajaj Housing, Coforge இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. Thursday Bajaj Finance, Nestle, SBI Life, Canara Bank, Indian Bank, Karur Vysya Bank, UTI AMC இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. கேவிபி பொறுத்தவரையும், கரூர் வைசியா பேங்கை பொறுத்தவரையும் அவங்க வந்து போனஸ் ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறதா வந்து லெட்டர் கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு. ஃப்ரைடே வந்து Bajaj Finserv, Bank Baroda, Cipla earnings report submit பண்ணுறாங்க. Saturday Kotak Bank, IDFC First Bank and CDSL இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு, ரிசல்ட், ஸ்டாக் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி சப்மிட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தரலாம். ரிலையன்ஸை பொறுத்தவரையும் மிக்சடு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ப்ராஃபிட் வந்து 39% ஜம்ப் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் மார்ஜின் வந்து 18% மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது நெட் ப்ராஃபிட் வந்து 27,000 கோடி நியர்லி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் 22,100 கோடி. சம் அதர் இன்கம் வந்திருக்குது. அது அதர் இன்கம் என்ன வந்திருக்குது அப்படின்னா ஏசியன் பெயிண்டோடைய ஸ்டேக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நியர்லி எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னா 15,119 கோடி வந்திருக்குது. அதாவது ஏசியன் பெயிண்ட் ஸ்டேக் சேலில் மட்டும் 8,924 கோடி வந்திருக்குது. ஓகேங்களா? கன்சால்டேட் ரெவென்யூ வந்து பார்க்கும்போது 2.43 லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. Expectation 2.45 lakhs. So Reliance Industries பொறுத்தவரையும் ஒரு மிக்ஸ்டு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஜியோ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டெலிகாம் செக்டாரை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் வந்து எதை பார்க்கணும் அப்படின்னா ஏஆர்பியூன்னு சொல்லுவாங்க, ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர். அது வந்து எவ்வளோ வந்திருக்குதுன்னா 208 rupees point 80 பைசா கொடுத்துருக்குறாங்க. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 50 crore users இருக்கிறாங்க ரிலையன்ஸ் ஜியோவில். ஓகே, அதுக்கடுத்து வந்து ஜியோ ஃபைனான்ஸுக்கு வந்து அலையன்ஸ் குரூப்போட 50-50% ரீ இன்சூரன்ஸ் வந்து டைஅப் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பாசிட்டிவ் நியூஸ் ஜியோ ஃபைனான்ஸுக்கு. ரிலையன்ஸ் வந்து ஜிடிஆர்ல வந்து 0.3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தவரையும் நெட் ப்ராஃபிட் வந்து 18,155 கோடி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் 17,060 கோடி, அதாவது 1,100 கோடி அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 31,438 கோடி கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸாக இருக்கிறது, சாரி, எக்ஸ்பெக்டேஷன் வந்து 31,400 கோடி.
அதாவது பேங்கிங்கை பொறுத்தவரையும் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மெயினாக பார்க்கணும், என்பிஏ பார்க்கணும். டெலிகாமை பொறுத்தவரையும் ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசரை பார்க்கணும். இதில் வந்து பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்கோடைய என்ஐஐ 31,438 கோடி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் 31,400 கோடி. ஓகேங்களா? பட் நெட் என்பிஏ, அதாவது நான் பெர்ஃபார்மன்ஸ் அசட், வாரா கடன் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 12,276 கோடி கொடுத்துருக்குறாங்க. இதே லாஸ்ட் குவார்டர் வந்து பார்க்கும்போது 11,320 கோடி, ஆல்மோஸ்ட் 1000 கோடி வந்து நெட் என்பிஏ வந்து அதிகமாக வந்திருக்குது குவார்டர் ஆன் குவார்டர். 1000 கோடி லாபத்தை கொடுத்துட்டு இங்கே 1000 கோடி வாரா கடனில் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. அதனால் அது எப்படி இம்பேக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து மண்டே மார்னிங் தான் தெரியும். பட் ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஸ்லைட்லி ஓகே. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து 1:1 போனஸ் கொடுக்குறாங்க. 5 ருபீஸ் Dividend வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, இன்ட்ரீம் Dividend. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து ஐசிஐசிஐ பேங்க். ஐசிஐசிஐ பேங்கை பொறுத்தவரையும் 12,768 கோடி வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் 11,750 கோடி, ஆல்மோஸ்ட் 1000 கோடி அதிகமாக கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 21,634 கோடி கொடுத்துருக்காங்க. கோல் வந்து 20,930 கோடி. ஸோ இதுவும் வந்து ஒரு 700 கோடி வந்து அதிகமான என்ஐ வந்திருக்குது. ஓகேங்களா? நெட் என்பிஏ வந்து பார்க்கும்போது 5,971 கோடி கொடுத்துருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது 5,589 கோடி. ஸோ 400 கோடி வந்து வாரா கடனில் விட்டுருக்குறாங்க. பட் லாபத்தில் வந்து 1000 கோடி அதிகமாக வந்துருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐ பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி தான் நம்ம சொல்லணும். ஓகே, இது மண்டே மார்னிங் எப்படி அப்படிங்கிறது நமக்கு வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகே, இப்போ எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 85% வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து எப்போ மந்த்லி எக்ஸ்பைரி ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து 72% இருந்தாங்க. இப்போ வந்து 85% வந்துட்டாங்க. 13% ஷார்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க எஃப்ஐஸ். எஃப்ஐஸோடைய மோஸ்ட்லி வந்து ஷார்ட் வந்து 85% 89%க்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. இங்கேருந்து ஏதாவது ஒரு ஷார்ட் கவரிங் அட்லீஸ்ட் ஒரு 3% 5% அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா Nifty வந்து 300-400 பாயிண்ட் ஏறிடும். ஷார்ட் கவரிங் கண்டிப்பாக வரும். பட் இந்த வாரம் வருதா இல்லை அடுத்த வாரம் வருதான்னு தெரியல. ஏன்னா அடுத்த வாரம் தான் நமக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குது. அதனால் எஃப்ஐஸ் உடைய பொசிஷன் நாம் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். இண்டெக்ஸ் ஃபியூச்சரை பொறுத்தவரை எஃப்ஐஸ் மட்டும்தான் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆகட்டும், கிளைண்ட் ஆகட்டும், டொமஸ்டிக் ஆகட்டும், ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட் ஆகட்டும், இவங்க மூணு பேரும் வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. இறங்க இறங்க வாங்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன் இவங்க மூணு பேரும். ஓகே, இந்த ஜூன் லோ ஜூலை ஹை என்னங்கிறத சொல்லிடுறேன் மறுபடியும். ஜூன் மந்த் வந்த லோ வந்து 24,473. இது வந்து ஜூன் 13 அன்னைக்கு வந்துச்சு, 13ஆம் தேதி அன்னைக்கு வந்துச்சு. அங்கேருந்து ஜூலை மந்த் வந்த ஹை வந்து பார்க்கும்போது வெரி ஃபர்ஸ்ட் வீக்காக வந்துச்சு. ஜூலை 2ஆம் தேதியே வந்து 25,608 வந்து மார்க் பண்ணியிருக்குது. ஸோ 1135 பாயிண்ட் வந்து ஜூன் லோவுக்கும் ஜூலை ஹைக்கு ஏறிடுச்சு. ஆல்மோஸ்ட் 4.25% இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஏங்க ஜூலை மந்த்து இன்னமும் ஏறுமே அப்படின்னு எதிர்பார்த்தோமே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணுறது, ஜூலை மந்தோட ஹை வந்து ஃபர்ஸ்ட் வீக்கே மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து இறங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு வருஷம் வந்து ஜூலை லாஸ்ட்டில் தான் வந்து ஹை கொண்டு போவாங்க. ஆனால் அந்த வருஷம் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த 19 வருஷ ஹிஸ்ட்ரி 20வது வருஷம் கண்டினியூ ஆயிருக்குது. சோஃபார் 4.25% ஹையில் இருக்குது ஜூன் லோவுக்கும் ஜூலை ஹைக்கும். ஓகே, அதுக்கடுத்த வந்து ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எதுவும் ஒரு திருப்தியாக இல்லை. ICICI bank, HDFC bank earnings ரிப்போர்ட்டை தவிர மண்டே மார்னிங் நமக்கு வந்து ICICI bank, HDFC bank, Reliance இது மூணு ஸ்டாக்குமே வந்து ஹையில் ஓப்பன் ஆகி ஹைலேயே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா Market வந்து ஒரு யூட்டர்ன் எடுக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு ஸ்டாக்குடைய வெயிட்டேஜ் வந்து ஆல்மோஸ்ட் 32% Nifty யில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது HDFC bank 13%, Reliance 9% and 8% வந்து ICICI bank. இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆல்மோஸ்ட் 31% இருக்குது. அதனால் இந்த மூணு ஸ்டாக்குமே வந்து ஹையில் ஓப்பன் ஆகி ஹைலே க்ளோஸ் ஆச்சுன்னா நத்திங் டு வரி, Market வந்து ஒரு யூட்டர்ன் எடுக்கலாம். சப்போஸ் லோவில் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் Market டில் செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம கண் கூட தெரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,000 கீழே க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ next strong strong very strong support அப்படின்னு பார்க்கும்போது 24,700 to 24,750 இந்த லெவல்ல இருந்து ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் இந்த லெவலில் பிரேக் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஹெவியானா வெர்டிகலாக இறங்குமா அப்படிங்கிறது தெரியாது, பட் ஸ்லோவாக இறங்கும். இப்போ எப்படி 25,600லேருந்து 25,600 பாயிண்ட் இறங்குனதே தெரியாமல் கொண்டு வந்தாங்க, அது மாதிரி இறங்கும். அதனால் வந்து பார்க்கலாம் இந்த சப்போர்ட் வந்து பவுன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறது பார்க்கலாம். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,300லேருந்து 350ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். சப்போஸ் 350க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 25,550 வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ வர வாரத்தோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். பார்க்கலாம் வர வாரத்தில் எப்படி ரியாக்ட் ஆக போகுதுன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரை ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்த ரேஞ்ச் இதுதாங்க. இந்த ரேஞ்சு தான். இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து ஸ்லோவாக இறங்கும் 24,500. அதுக்கடுத்து வந்து 23,950. பட் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் இறங்குமா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஸ்லோவாக இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இது வரலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,250லேருந்து 350 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 25,350க்கு மேலே போச்சுன்னா 550. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க வர வாரத்தில். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் வர வாரத்தில் வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 56,000 தான் சப்போர்ட். 56,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support 55,500 nearly. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 56,850லேருந்து 57,200. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.